ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா vitamin E hair shampoo எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் விட்டமின் இ வந்து ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் எவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் தான் நம்ம இன்றைக்கி ஷாம்பு செய்ய போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் ரொம்ப லைட்டாக தான் இருக்கும், நல்ல நுர வருங்க, பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இதில் வந்து வர நுரையை விட நீங்கள் தலைமுடிக்கு தேய்க்கும் போது இன்னும் அதிகமாகவே நுர கொடுக்குங்க. இந்த ஷாம்பு நீங்களும் யூஸ் பண்ணலாம், குழந்தைங்களுக்கும் யூஸ் பண்ணலாம். எந்த வித சைடு எஃபெக்ட்டும் வராது, கண் எரிச்சல் வந்து இருக்காது. ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஷாம்பு எப்படி செய்கிறதுன்றதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு மக்கு எடுத்துக்கோங்க. ஸோ உங்கள்கிட்ட நார்மல் பாத்திரம் இருந்தால் அதை கூட எடுத்துக்கலாம் நீங்கள். ஸோ இந்த மாதிரி மக்கில் வந்துட்டு எஸ்எல்இஎஸ் ஃபிஃப்டி எம்எல் சேர்த்துக்கோங்க. இந்த எஸ்எல்இஎஸ் வந்துட்டு ரொம்பலாம் அஃபெக்டிவ் ஆகாதுங்க. இது வந்து கேன்சர் காஸ்ட் வராமல் இருக்கிறதுக்காக பார்த்து வாங்கினது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஆர்ஓ வாட்டர் டென் எம்எல் கிட்ட சேர்த்துக்கோங்க. ஸோ ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக மிக்ஸ் பண்ணால் கூட ஓகே தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு கிளிசரின் டுவெண்ட்டி எம்எல் கிட்ட சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள் கிளிசரின் கேட்டு வாங்குங்க. ஸோ அதுதான் நல்லாயிருக்கும். ஸோ கிளிசரின் நம்ம சேர்க்குறதுனால நம்ம ஹேர் வந்துட்டு சாஃப்டாக சைனியாக இருக்குங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கம்மியான அளவு நீங்கள் செஞ்சு பார்த்துக்கோங்க வீட்டுக்கு. உங்களுக்கு ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து வந்துட்டு ட்ரை எத்தனாலமைன் வந்துட்டு ஒரு டென் எம்எல் கிட்ட சேர்த்துக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னா திக்கனிங் ஏஜென்ட்டுங்க. ஷாம்பு வந்து நல்லா திக்காக இருக்கும், கடையில் வாங்குகிற ஷாம்பு மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இதை ஆட் பண்ணுறோம். ஸோ இது வந்து கெமிக்கல் தாங்க எல்லாமே, ஆனால் வந்துட்டு ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் கிடையாது. ஸோ கடையில் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறத விட இது கம்மியான அளவு தாங்க வரும் அமௌண்ட்டு. ஸோ தாராளமாக நீங்கள் வீட்டிலையே செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு விட்டமின் இ கேப்சூல் தெரியும் இல்லையா? ஸோ அதை வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ப்ரிக் பண்ணி அதில் உள்ள ஆயில் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இந்த கேப்சூல் இந்த கவர் வந்து தூக்கி போட வேணாம், இதை தனியாக ஒரு டம்ளரில் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு கேப்சூல் போட்டுக்கிறேன் இன்றைக்கி.
ஸோ இதில் வந்துட்டு இதனோட பெனிஃபிட் பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது, ஸ்கின்னுக்கும் சரி ஹேருக்கும் சரி. ஸோ சூப்பராக இருக்குங்க ஹேருக்கு நீங்கள் யூஸ் பண்ணும்போது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மிக்ஸ் பண்ணிலே எவ்வளோ நேரம் வருதுன்ட்டு. வாவ், சூப்பராக வந்திருக்கு. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஹேருக்கு வந்து பிஹெச் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்காக கொஞ்சம் போல் சால்ட் சேர்த்துக்கலாம் இதில். ஸோ பிஹெச் பேலன்ஸ்க்காக தான் இந்த சால்ட் சேர்க்குறோம். ஸோ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம விட்டமின் இ கலர், அதாவது அந்த கேப்சூல் இருக்குது இல்லையா, அதை வெளியே போடாமல் நம்ம அதை கொஞ்சம் டம்ளரில் வச்சு மிக்ஸ் பண்ணி கலர் சேர்த்துக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக வந்து எசென்சியல் ஆயிலுங்க, உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த மாதிரி எசென்சியல் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், நம்ம ஹேர் ஷாம்பு ரெடி ஆயிடுச்சு. Vitamin E hair shampoo. இதை வந்து ஒரு கண்டெய்னரில் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகான கலரில் நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இதே மாதிரி சூப்பராக வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு. ஸோ நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you for வாட்சிங்.